ஐயோ ஐயோ தங்கா, அடி மன்னவரே, அடி நாம் இழந்தோம். அடி பாவியிலே, அடி பாவியானோ. ஐயோ தங்கா, அடி பெரும்பாவி, அடி நாமும் மாறோம். அடி பாவியில பாவியானோ, பெரும் பாவி நாமும் மாறோம். பாவியில பாவியானோ, பெரும் பாவி நாமும் மாறோம். ஐயோ தங்கா, எம்மையில மதுரைக்கு போனதுண்டு, என மாலை எட்டை எங்கடவா என் மன்னவர தொட்டதுண்டு. அடி மடிவழிக்கு தொட்ட தோசம் என் மாலை எட்ட எந்த சாமி எனக்கு மன்னவர்க்கு சாமி நேர்ந்ததையா. நாங்க ஐயோ நான் என்ன செய்வோம், நாங்க யாரும் மற்ற பெரும் பாவியானோ. தங்கா, அடி கொண்ட கொண்ட கொய்ய மரம், அடி கொயிலடியோ சத்திரம்மா. அடி கொண்ட கொண்ட கொய்ய மரம், அடி கொயிலடியோ சத்திரம்மா. அந்த கோயிலு அந்த கொய்ய மரம் பட்டு போன, அந்த கொய்ய மரம் போட்டு போன, அந்த கோயிலு வந்து எங்கடையும்.
அடி ஐந்திரலம் மரம் மேலே
அந்த மாதிரி பள்ளிக்கூடம் போனா வந்துக்கிறான்
எம்மாளுக்கு சிவன் கோவில் உண்டு, அங்க ஆதி சிவ கோவில் உண்டு, அங்க அரச மர சாலை உண்டு, அங்க பத்திரலம் மரம் மேலே சாமி அங்க பரந்தாம கோவில் உண்டு, பரந்தாம கோவில் உண்டு. ஐயோ நான் என்ன செய்வேன்? துறையாரு பற்ற பாவியானோ தங்க
அக்கா.
இந்த கோலத்தில் இருக்கிறோமே,
அம்மா.
நம்ம இருந்த பெருமைய நாட்டிலே இருந்த சுகம் என்ன?
ஆமா.
சார்ஜர் இல்லைண்ணா.
யாரு கேட்பதற்கு யாரும் இல்லையா?
மந்திரியாரே, என்னமோ தெரியவில்லை, நம்முடைய ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருக்கின்ற சமயத்திலே நிறைய பெண்களுடைய குரலானது ஐயா ஐயா என்று கேட்கின்றது.
ஐயா. ஆமாங்க. பொம்னாட்டி குரலு. ஆமா ஆமா.
சந்தோஷமான வேளையிலே என்னமா தெரியவில்லை, சென்று அறிந்துவாகட்டும்.
ஆ தெரியல, பார்க்குறேன் நான், எனக்கு அதே வேலை. அம்மா, உங்களை பார்த்தால் விதவி கோலத்தில் இருக்கிறீங்க, மூடி முக்காடிட்டு இருக்கிறீங்க.
என்னடி? ஆமா ஆ உண்மை.
நீங்க யாரு, எந்த ஊரு, உங்க பெயர் என்ன, நீங்க அழக்கூடிய காரணம் என்ன?
ஆஹா, அப்படியா?
ஆமா, நீங்க யாருமா?
யாரு நீங்கள்?
ஆமாம்மா.
ஏன் இந்த நிலைமைக்கு ஆயிருக்கிறீர்கள்?
ஏன் அழுதுன்னு?
நீங்கள் யாரு சொல்றீங்களா?
ஆமா
அத்தி பூரத்தையாளா முத்த மதுரிய மரவி அத்தி புறத்தையாளோ முத்த மதுரிய மரவி பேரோ பீருந்தூருவா கேளாடி தாரி தங்க பேரோ திருவருணை எங்கே பேரோ பேருந்தூருவா கேளாடி தாரி தங்க பேரோ திருவருணை கேளடி தாரிகளா?
நான் சொன்ன மாதிரி பையன் பாரு இங்க படுத்துனுக்குது.
சொல்லுமா.
சின்னவனா
அத்திபுரத்து அரசாட்சி செய்து வருகின்ற ஐம்பத்தாறு அந்தேசர் விளங்கக்கூடிய துரை துறையூர் இருக்கிறல்லவா, அன்னொரு மனைவியை விளங்கக்கூடிய
ஆமாம்மா. ஆ ஆமா,
சின்னவனா
இருந்தாரு, அவர் இறந்தாரு.
இன்னொரு இருந்தார், நாட்டை ஆண்டார், அதை பிறகு மாண்டார்.
ஆமா ஆமா, ஆண்டார், மாண்டார், நாட்டை ஆண்டார்.
அவரை மனைவியா இருக்கக்கூடிய நான் பெருந்திருவாள் எங்க தங்க திருமனை இருக்கக்கூடிய தங்கை உறக்கத்தை மாறுங்க.
ஆமா ராணியம்மா. ராணியம்மா, நீங்க தான் நூறு பேர் இருக்கிறீங்களா? சரி, இருந்தாலும் இன்று தினத்தில் நீங்க வந்திருக்கக்கூடிய காரணம் யாரை பார்க்கணும்? சாப் சாப்பாடு என்ன சாப்பிட்றீங்களாம்மா?
அப்படியா? என்னடி அப்படி இல்ல.
ஆ ஓ சரி.
என்றெல்லாம் மன்னவரை பூவிழந்தோம், பொட்டிழந்தோம், மண் இழந்தோம், மனை இழந்தோம்.
ம் ம் சரி. ம் ஆமாம்.
மன்னவரை இழந்த பிறகு இந்த உலகத்திலே வாழ முடியல.
ஆ சரி.
எங்க நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கிறாரே என் மாமா விளங்கக்கூடிய தர்மராஜா, அவரிடத்தில் முறையிட வேண்டும்.
ஆமாம்மா. சரி சரி சரிம்மா சரிம்மா.
சரியா? நேராக சென்று பெண்கள்லாம் வந்திருக்காங்க, உன்னை பார்ப்பதற்கு சொல்லிட்டு வந்துரு.
சென்று ம் மகாராஜா, உங்கள் தம்பி மனைவியாகப்பட்டவள், உங்க தம்பி துரியோதனன் மனைவிமார்கள் நூறு பேர் வந்திருக்கிறாங்க.
மந்திரியாரே. ஆமா. ஓ ஆமா, அப்படியா?
ஆமா
அவருடைய சொத்தாச்சு, பரிச்சயமாகட்டும்.
ஆமா. ஆமா தனியம்மா வாங்கம்மா, வர சொல்லியிருக்கிறாரு.
ஐயோ மாமா,
வாருங்கள் தம்பி மனைவிமார்களே. பெண்களா
நாங்க பூமி இழந்தோம், நாங்க பொட்டி இழந்தோம்.
வாருங்கள் தம்பி மனைவிமார்களே.
இந்த புட்டியாரே நாங்க இழந்தோம்.
இப்படி உட்காந்து படுத்துனுக்குறல தூங்குறேன். கோயில் போய் படுத்துன்னு கால் எடுத்து பண்ணுங்கப்பா.
மாமா நாங்க மண் இழந்தோம்.
அழாதே அழாதே, நான் இருக்கிறேன்.
என்ன பையன் தூங்குடா, தூங்கிட்டான்னு சொல்லு. எழு மேல எழுங்க, அப்பா எழுப்ப சொல்லுது எழு.
நாங்க மனை இழந்தோம்.
தூங்கினா பாயாதையா ஏழு கேக்குது தூங்குறான். அங்க போய் படுறா பையனா படுக்க மாட்டேங்குது பாரு.
மன்னவாரே நாங்க இழந்தோம். மண் இழந்த மனை இழந்தோம், மன்னவரை நாங்க இழந்தோம். நாங்க பூமி இழந்தோம், புட்டி இழந்தோம், புண்ணியரை நாங்க இழந்தோம்.
ஐயோ மாமாவே என்ன செய்யுவோம்? ஐயோ மாமாவே என்ன செய்யுவோம்?
வாருங்கள் தம்பி மனைமார்களே, பெண்களா
மாமா,
பெண்களா உனக்கு
மண் இழந்து விட்டோம், மனை இழந்து விட்டோம், பொன் இழந்தோம், புருஷனை இழந்து விட்டோம்.
ஆமா இழக்கவில்லை இருக்குது.
எல்லாம் இழந்த பிறகு இந்த உலகத்திலே வாழ முடியவில்லையே
வாருங்கள் பெண்களா.
மாமா.
ஆ என்ன என்னம்மா?
ஆனா ஒரு வார்த்தை மாமா, இந்த டெல்லி என்னும் மசராபுரத்தை ஆண்டு கொண்டு வருகிறீர்களே, ஒரு மனைவி பூவோட பொட்டோடும் இருக்கட்டும் சொல்லி நூறு பேரு மனைவிகளும் பூ இழந்து பொட்டு இழந்து மண் இழந்து மனை இழந்து மஞ்சள் இழந்து குங்குமம் இழந்து பூ இழந்து எல்லாம் நூறு மனைவிகளை இழந்து விட்டோம்.
ஆ ஆமா ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு மனைவி பூவோடு ஒரு பூ பூவோடும் பொட்டோடு இருக்குன்னு சொல்லி, ஆனா இந்த அரசாங்கத்தை ஆண்டு கொண்டு இருக்கிறீங்களே, நியாயமா உனக்கு நீதி இருக்கிறதா?
ஆ இருக்கின்றீரே. ம் ஆ ஆ வாருங்கள் பெண்களா, ஒன்றுக்கும் அஞ்ச வேண்டாம்.
உனக்கு தர்மம் இருக்கிறதா? சொல்லுங்கள் மாமா.
விதி விளையாடி விட்டது, எல்லாம் இறைவனுடைய செயல். நான் தர்மமே ஜெயம், பெருமாளே துணை என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றோம். அதனாலே புண்ணியம் கோடி வரும், பொய் வாழ்க்கை ஓடிவிடும். எண்ணியதெல்லாம் கை கொடும் ஏற்ற துணை. இன்னைக்கு ஒன்றும் குறையவில்லை. இதோ அஸ்தாபுரத்தில், டெல்லியின் அஸ்தாபுரத்திலே மாளிகை மாளிகை இருக்கிறது. நூறு பெண்களும் சுயேட்சமாக இருங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ மாமா என்று சொன்னால்,
ஐயோ மாமா வேண்டாம் வேண்டாம் மாமா.
என்ன வேணும் என்று கேட்டால் அடுத்த சமயத்தில் அவனுக்கு உதவி செய்வதற்கு நான் இருக்கிறேன்.
இந்த உலகத்திலே ஒரு பெண் இருந்தால் ஆண் இருக்க வேண்டும், ஆண் இருந்தால் பெண் இருக்க வேண்டும்.
உண்மை.
ஒரு ஆணை இழந்த பிறகு ஒரு பெண் உலகத்திலே சுகத்தில் சுகம் இருந்தால் ஆணுதான் இருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ
இந்த வீதி வெளியே சென்றால் மன்னவரை இழந்த பிறகு விதி வேறா இவன் முகத்திலே பார்த்த உடனே எந்த வேலையும் ஆகல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆமா.
அவர் ரொம்ப இகழ்ச்சியா பேசுறாங்க. வீட்டிலிருந்து வெளியே போக முடியல.
ஆ ஆ ஆ ஆ
மன்னவரை இழந்த பிறகு நான் உலகத்தில் நாங்க வாழுதல, நீ வீட்டில நீங்க அசனாபுரத்தில் அடக்க கொடுக்குறீங்க, அதுவும் வேண்டாம்.
ஆமா, அடக்கலமா இருங்கள்.
இதை இதை தீ வெளுத்து உடனே இதோ மாமா.
ஆ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஐயோ அடடா, என்னமோ தெரியவில்லை சொல்ல சொல்றேன்.
ஆ
நான் இதுவரையிலும் இந்த மண்ணுக்காக ஆசைப்படவில்லை, பொண்ணுக்காக ஆசைப்படவில்லை, அப்படி நீதிக்காக ஆசைப்பட்டு.
ஆ ஆமா. ஆ.